பாக்ஸ் ஒரு நாள் எடுத்துருங்க வெளியில.
வண்டி அப்படி திருப்பி சுத்தி இங்க வர சொல்லுங்க.
எதுல?
Captain! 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 Captain!
Captain! Captain! Captain!
ஆ ready, போகலாம்.
Ready sir. Press media நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். கேப்டன் அவர்களுடைய 73வது பிறந்த நாளில் இந்த விழாவில் கலந்து கொள்வது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அட்டாலும் பால் சுவை குன்றாது அளவளவாய் நட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்பது போல கேப்டனுடைய புகழ் வந்து அவர் நம்மை விட்டு பிரிந்தாலும் வான் உயர வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய புகழ் ஓங்கி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் எனக்கு வந்து ஒரு சில கருத்துக்கள் முன்வைக்க ஆசைப்படுறேன் நான். அவர் வந்து அரசியலுக்கு வந்த நேரத்தில் அவரை நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அவரை ரொம்ப காமெடியாக பண்ணாங்க, அவரை ரொம்ப வேதனைப்படுத்தினாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்க நிறைய அரசியல்வாதிங்க.
உதாரணத்துக்கு இப்போ சொல்லணும்னா, இப்போ கேப்டன் அவர்களை ரொம்ப பெருமையா ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்னு சீமான் அண்ணன் சொல்றாரு. இதே சீமான் அண்ணன் வந்து அவரை ஒரு ஜோக்கர் அப்படின்னு சொன்னார். ஒரு டைம் நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. ஒண்ணுமே வேண்டாம், அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு 3 நாள் முன்னாடி நடந்த மாநாட்டுல கேப்டன் அண்ணன் அப்படின்ட்டு சொல்றாரு. எங்க போயிருந்தீங்க, எங்க போயிருந்தீங்க நீங்க? அவர் அரசியலுக்கு வந்தாரு, எவ்வளவு பிரச்சனைகளுக்கு ஆளானார், அவரை எப்படியெல்லாம் மன உளைச்சல் கொடுத்தாங்க, வேதனை பண்ண கொடுத்தாங்க. அந்த டைம்ல எல்லாம் எங்க போனீங்க? ஒரு ஆதரவு கொடுத்தீங்களா? சப்போர்ட் பண்ணீங்களா? அவரை குறித்த விமர்சனங்கள் தான் எல்லாருமே அப்போ முன் வச்சாங்க. அதே மாதிரி அண்ணன் விஜய் அவர்கள் கூட அவருடைய ஃபியூச்சர் யாரால வந்தது? அவர் ஒரு பெரிய ஒரு நல்ல ஆக்டரா நடிகரா எப்படி தெரியப்பட்டாரு? உண்மை முழுக்க முழுக்க காரணம் வந்து எல்லாருக்கும் தெரியும், கேப்டன் அவர்கள் தான். அவருடைய அந்த செந்தூர பூவே படத்தின் மூலமா தான் விஜய் வந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகரா அறியப்பட்டார், தெரியப்பட்டார். அப்போ அவர் அந்த நடிகரா இருந்த டைம்ல கூட இப்ப அவர் ஒரு பெரிய லீடிங் ஆர்டிஸ்ட், அவருடைய பசங்க 2 பேர் இருக்கிறாங்க. இந்த 2 பேருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அவர் நினைச்சா கொடுத்துருக்கலாம்ல, ஒரு சப்போர்ட் பண்ணிருக்கலாம்ல. இல்ல, இன்னைக்கு வந்து அவருடைய மறைவுக்கு பின் அவருடைய மனைவி பிள்ளைகள் 2 பேரும் ரொம்ப போராடி அவருடைய பெருமையை இன்றைய வந்து நிலைநாட்டிட்டு இருக்காங்க. இது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இப்போ வந்து அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக நிறைய அரசியல்வாதிங்க பம்முறாங்க, நிறைய புகழா இவரை பேசுறாங்க. தவிர ஒரு காலத்துல இவங்கெல்லாம் அப்படி இல்லை. ஸோ ஒரு மனுஷன் வந்து வாழ்றப்ப அவருடைய அருமை வந்து யாருக்குமே தெரியறதில்லை. வாழ்ந்து மறைந்ததற்கு பின்புதான் அவருடைய அருமை வந்து அருமை பெருமைகள் நமக்கு தெரிய வருகிறதுன்றது கேப்டனோட வாழ்வும் அவருடைய நம்மை விட்டு பிரிந்து சென்ற பிரிவும் ஒரு உதாரணம் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டுக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. கேப்டன் அவர்களுக்கு 73வது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். அவருடைய புகழ் ஓங்க வேண்டும், ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
மாநாட்டில் வந்து கேப்டன் பெயர் வந்து விஜய் உச்சரிச்சதுனால, அவர் பேசுறதுனால கேப்டனுடைய புகழ் தான் அதிகமாகும் ஒழிய எந்த இடத்துலையும் குறையாதுல்ல. ஏன் வேணாம் வேணாம்னு சொல்றீங்க?
இல்ல, நானும் வந்து அந்த கருத்தை தான் முன் வச்சேன். அதாவது அவருடைய பப்ளிசிட்டிக்காக ஒவ்வொரு அரசியல், அதான் சொன்னேன், எல்லா அரசியல்வாதிகளும் அவங்களுடைய பப்ளிசிட்டிக்காக கேப்டனை வந்து உபயோகப்படுத்துறாங்க. அவருடைய புகழ் வந்து இவங்களால ஓங்கி ஒளிரணும்னு கிடையாது. அவர் ஏற்கனவே அவருடைய இறப்புக்கு எத்தனை லட்சக்கணக்கா, லட்சோபி லட்சக்கணக்கா கூடுனாங்களா, சேர்ந்தாங்களா இல்லையா? எந்த அரசியல் தலைவருக்கு அந்த கூட்டம் இருந்தது சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப இவங்க வந்து சொல்றதுனால பப்ளிசிட்டி இல்ல. ஆனா இந்த ஆதாயம் தேடுறது வந்து ஆதாயம் தேடுறதுக்கு என்ன யோகியதை அவங்களுக்கு இருக்கு? அதுதான் என்னுடைய கொஸ்டின்.
அப்படியே நில்லுங்க குரூப்.